ஒரு நாடு இப்போதான் இரண்டாயிரத்து பதினேழில் இருக்குதுன்னா உங்களால நம்ப முடியுமா? எத்தியோப்பியா உலகை விட எட்டு ஆண்டுகள் பின்தங்கியுள்ளது. எத்தியோப்பியா பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு தனித்துவமான நாடு. இந்த முரண்பாடு பன்னிரண்டு மாதங்கள் கொண்டது, ஒவ்வொன்றும் முப்பது நாட்கள் கொண்ட பகுமே எனப்படும் கூடுதல் மாதம். எத்தியோப்பியாவின் புத்தாண்டு செப்டம்பர் பதினொன்று அன்று கொண்டாடப்படுகிறது, இது எத்தியோப்பியா சூழலில் வசந்த காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த தனித்துவமான நேரக் கணக்கீட்டு முறை எத்தியோப்பியாவின் வளமான கலாச்சார மற்றும் மத பாரம்பரியத்தில் வேரூன்றியுள்ளது, ஏனெனில் கிறிஸ்து பிறப்பு ஐநூற்று இருபத்தைந்து இல் ரோமானிய திருச்சபை நாட்காட்டியில் செய்த மாற்றங்களை நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை, இதன் விளைவாக உலகின் பிற பகுதிகளுடன் ஒப்பிடும்போது அதன் தற்போதைய நிலை ஏற்பட்டது. எத்தியோப்பியாவின் தனித்துவமான நாட்காட்டி அதன் வரலாற்று முக்கியத்துவத்தையும் கலாச்சார அடையாளத்தையும் பிரதிபலிக்கிறது, இது இந்த கிழக்கு ஆப்பிரிக்க தேசத்தின் ஒரு கவர்ச்சிகரமான அம்சமாக அமைகிறது.